வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நீ கீரைக்காரங்க கிட்ட கீரை வாங்கணும் கீரை வாங்கணும்பாங்கன்னு சொல்லுவல, அவங்க வீட்டு முன்னாடி இருக்காங்க, நிறைய கீரை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க தினமும் கீரை சாப்பிட்டா நல்லது, அவங்கள வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அம்மா நானே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்காங்க. அந்த கீரைக்காரியை பார்த்த உடனே விஜயாவுக்கு வேர்த்து பூத்து ஊற்றுது, ஒன்றும் ஓடலை. அண்ணாமலை பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தானே கல்யாணம் முடிஞ்ச மாதிரி நான் கனவு கண்டேன், ஒரு வேளை நடந்துருமோ, இந்த கீரைக்காரி வேறு அடிக்கடி இந்த தெரு பக்கமே லாந்துவாள, இவ தான் ரெண்டாவது கல்யாணம் முடிக்க போகிறாளா இவளை அப்படின்னு சொல்லி இவரை பண்ண போகிறாளா அப்படின்னு சொல்லி ரொம்பவே முழிக்காங்க. விஜயா என்ன கீரைக்காரியை கூட்டு வான்னு சொன்னேன், கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன கீரை வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறாங்க. ஏங்க கீரையும் வேண்டாம் இவளும் வேண்டாம், வெளியே போக சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, என்ன விஜயாம்மா என்ன பார்க்குற போதெல்லாம் வந்து என் வீட்டு பக்கத்தில் வாம்மா கீரை கொண்டு வா, கீரை நல்லது நல்லதும்பீங்க, இப்போ என்னைய போன்னு சொல்கிறீங்க, உங்களுக்காக தான் மெனக்கெட்டு நான் படிலாம் ஏறி வந்திருக்கேன், வேணுன்னா தான் போவேன் அப்படிங்கிறாங்க. எங்க கீரை வேண்டாங்க அப்படிங்கும் விஜயா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிமா ரெண்டு கட்டு கீரை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்டு கீரையை வாங்கிடுறாங்க. எங்கள் மீனா இதை கீரையை வந்து கடைஞ்சிருமா எல்லாருக்குமே கொடு நல்லது அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படிங்கிறாங்க. எங்க இந்த கீரைக்கார்ட்ட கீரை வாங்கக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா என்ன நீ கீரையை பார்த்தா எப்போ பார்த்தாலும் வாங்குங்க, எங்கே இருந்தாலும் வாங்கிட்டு வாங்கம்ப, இப்போ கீரை வேண்டாங்க அப்படிங்கும்போது, அது இல்லைங்க அது உங்களுக்கு புரியாது, எனக்கு தான் அது கஷ்டத்தை புரியும் அப்படி இப்படின்னுட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமில் போய் ரொம்ப பயந்த மாதிரி உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன தான் விஜயா நடக்கா, என்ன முன்னாடி வந்து உன் பாட்டில் ஏதாவது வள வளன்னு பேசுவ, இப்போ என்னன்னா ஓரமாக உட்காந்துக்கிட்டு திரு திருன்னு முழிக்க, நைட்டு என்னென்ன அலறுத, இப்போ கீரையை கூட்டிகிட்டு வாங்கங்க, அந்த கீரை காரியை பார்த்தோன்னே வேண்டாங்க, என்ன தான் நடக்குது அப்படிங்கும்போது, இல்லைங்க அப்படிங்கும்போது விஜயா உன்கிட்ட வேறு ஏதாவது யாராவது ஒரு எதுவும் சொன்னாங்களா அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சொல்லு என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படிங்கும்போது, ஏங்க பார்வதி இருக்காளாங்க, அவள் தான் ஃபோன் பண்ணி உன்னை வந்து அந்த சாமியார் பார்க்கணுங்காரு அப்படின்னு சொன்னான். நானும் அந்த சாமியாரை போய் பார்த்தேன். சாமியாரை போய் பார்க்கும்போது தான் தெரியுது எனக்கு வந்து ஆயுசு கெட்டி இல்லையா அப்படிங்கும்போது அண்ணாமலை சிரிக்கிறாங்க. உடனே ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு அவர் வயிற்று பொழப்புக்காக ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பார், அப்படி அவரை பற்றியே அவர் கணிக்க தெரிஞ்சுச்சுன்னா அவர் எதுக்கு அதில் உட்காந்துட்ருக்காரு, மனுஷனை மனுஷன் கணிக்க முடியாது, நம்மளை வந்து இயக்கிறது கடவுள், கடவுள் நம்மளுக்கு எது வரைக்கும் ஒரு கொடுப்பனை வச்சுருக்காரோ அது வரைக்கும் இருக்க போகிறோம். அதனால் நம்ம எவ்வளோ நாள் இருப்போம் ஏது இருப்போம் அப்படிங்கிற கவலை இல்லாமல் வாழ்ந்தாலே ரொம்ப நாள் இருக்கலாம். நம்ம இப்போ போயிடுவோமோ நாளைக்கு போயிடுவோமோ அப்படின்னா அது வந்து ஆயுசு நீடிக்காது, பார்த்துக்கோ அப்படிங்கும்போது சரிங்க அப்படிங்கிறாங்க. சரி ஒரே சிவப்பு புடவையிலே அலையுதே என்ன அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கும்போது, விஜயா நான் நல்லாவே பார்த்தேன், நைட் நீ தூங்கும்போது ஒரு புடவையில் இருந்த, விடிய காலம் சிவப்பு புடவையில் இருந்த, இப்போவும் சிவப்பு புடவையில் இருக்க, என்ன தான் இங்கே நடக்குது அப்படிங்கும்போது, அவர் தாங்க சொன்னாருன்னு சொன்னோம்ல, அவர் சிவப்பு சேலை கட்டினா எனக்கு எதுவுமே ஆகாதான் அப்படிங்கும்போது, அப்போ சிவப்பு சேலை கட்டினவங்களுக்கு ஒரு பிரச்சனை வராதா அப்படிங்கும்போது, ஆமாங்க அவர் அப்படி தான் சொன்னார் அப்படிங்கும்போது, அப்போ நீ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது துணி கடைக்காரங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது, ஏன்னா துணி கடைக்காரங்க தான் நிறைய சிவப்பு போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாம் என்னங்க அப்போ இதுவும் தப்பாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி புடவையை மாற்றிடுறாங்க.
இங்கே புடவைய மாற்றுறதை பார்த்தோன்னே ரோகிணிக்கு ஆஹா ஆன்ட்டிக்கு பழையபடி நினப்புக்கு வந்துட்டாங்க போலயே, பயம் போயிடுச்சு போலயேன்னு நினைக்காங்க. ஆனால் விஜயா மனசுக்குள்ளே கடுமையாக பயம் இருக்குது. என்ன பயம் இருக்குன்னா, மெயினாக தனக்கு வந்து ஆயுசு நீடிக்குமா நீடிக்கலையா அப்படிங்கிறத தாண்டி இப்போ அண்ணாமலை ரெண்டாவது கல்யாணம் முடிச்சுட்டு வரோம், நம்ம கனவு கண்டா பகலில் கனவு கண்டா நடக்குன்னு வேறு சொல்லுவாங்களே, அப்போ நம்ம விடியும் அந்த தருவாயில் தானே கனவு கண்டோம், கண்டிப்பாக நடந்துருமோ அப்படின்னு சொல்லி அதவே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்படியா இருக்குது. மறுநாள் விடியுது. விடிஞ்சும் போது அண்ணாமலை வந்து வாக்கிங் போகிறாங்க. விஜயா வந்து பின்னாடியே இவர் எங்கே போகிறாரு எது போகிறாருன்னு பார்க்கணுன்னு பின்னாடியே வராங்க வராங்க முத்தும் பின்னாடி வர்றாரு. அம்மா வாக்கிங் போகிறாங்களா என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அண்ணாமலை எங்கே போகிறாரு வராருன்னு சுற்றி சுற்றி பார்க்குது. பார்க்குள்ளே இவர் போகிறத பார்த்துட்டு எப்பா இன்றைக்கி பார்க்குக்கு தான் வந்திருக்காரு வேறு எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லி திரும்புகிறாங்க. முத்து நிற்காங்க. இங்கே என்ன செய்றீங்க அப்படிங்கும்போது, டேய் நான் வாக்கிங் வந்தேன்டா அப்படிங்கும்போது, அப்பா கூட போயிருக்க வேண்டியதானே, என் அப்பா பின்னாடியே வந்து எட்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது, டேய் அவர் எப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருன்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கும்போது, சரி இருங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி அண்ணாமலை கால் பண்ணுறாங்க. எப்பா அம்மாவும் வாக்கிங் வராங்களாம் பார்க்கில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது, என்னடா சொல்கிற அப்படிங்கிற, வெளியே வாப்பா அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா வாக்கிங் போ போகணும்னா என்கிட்ட சொல்ல வேண்டியது நான் தான் கூட்டி வருவோம்ல அப்படிங்கும்போது, இல்லைங்க சும்மா தான் வந்தேன் அப்படிங்கும்போது, இல்லைப்பா அம்மா முன்னாடியே வந்து வாக்கிங் தான் வந்தாங்க அப்படிங்கும்போது, டேய் உன் வேலையை பாருடா அப்படிங்கிறாங்க. விஜயா வா வாக்கிங் போவோன்னு சொல்லிட்டு வாக்கிங் கூப்பிட்டு போகிறாரு. நடக்க வச்சு அண்ணாமலை பாடாப்படுத்திடுறாரு. இங்கே விஜயாவுக்கு முடியலை, ஏங்க முடியலை அப்படிங்கும்போது, விஜயா மொதல் நாள் இப்படி தான் இருக்கும், போக போக பழகிடுவோம் அப்படிங்கும்போது, இந்த மனுஷனை பார்க்க வந்தால் இவன் வேறு அந்த முத்துப்பையன் வேறு வாக்கிங் போக வச்சிட்டானே அப்படின்னு சொல்லி உட்காருதாங்க. உடனே முத்து வந்து சோடாலாம் வாங்கி கொடுக்காங்க. நேராக வீட்டுக்கு கூட்டி போயிருந்தாங்க காரில். அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, விஜயா நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த சாமியார் சொல்லதை போட்டு மனசை குழப்பிக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கும்போது முத்து கேட்குறாரு, என்னப்பா அப்படிங்கும்போது, டேய் உங்கள் அம்மா வந்து ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்டாலாம், உங்கள் அம்மைக்கு ஆயுசு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, அதில் பயந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கும்போது, எப்பா அதெல்லாம் நம்ம கையிலையாப்பா இருக்குது, உனக்கும் அம்மாவுக்கும் ஒன்றுமே ஆகாதுப்பா, நீங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே நல்லா இருப்பியப்பா அப்படிங்கும்போது, அதை உங்கள் அம்மாட்ட சொல்லு அப்படிங்கும்போது விஜயா முழிக்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம முத்தை பேசினா கூட நம்ம நல்லா இருக்குன்னு தான் நினைக்கான் போல், இல்லை நடிக்கிறானா அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக நினைக்காங்க. இங்கே ரோகிணிக்கு பழையபடி வந்து சந்தோஷம் வருது. ஆண்டி புடவையே மாற்றினாலும் அந்த பயத்துலேருந்து மீளலை, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ மனோஜ் வந்து எம்மா நான் கடைக்கு போயிட்டு வரேன், ரோகிணியை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது, இல்லைடா வேண்டாம் அப்படின்றாங்க ஃபஸ்ட்டு. உடனே ஆஹா நம்ம கொடுமைக்காரன்னு சொல்லிட்டு எம்மா வந்து நம்மளை வந்து பாசக்கீரை வீசிட்டாருன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை கூப்பிட்டு போ, பொண்டாட்டி புருஷனை பிரிஞ்சிருக்குன்னு அவசியம் இல்லை, ரெண்டு பேரும் தொழிலை பண்ணுங்க, ஜெயிச்சு வாங்க அப்படின்றாங்க. இங்கே ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். சேர்ந்தே போயிடுறாங்க. பாத்தியா மனோஜ், உங்கள் அம்மா வந்து மாறிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு மாறவே மாட்டாங்க, உங்கள் அம்மா பயங்கரமான நம்பிக்கை உள்ளவங்க, அது போக சாமியார் சொன்னதை நினச்சி பயந்துகிட்டே இருக்காங்க, அதனால தான் பழையபடி இல்லை, சவுண்டே இல்லை, மீனாக்கிட்டே வந்து அதை செய் இதை செய்யன்னு சொல்ல மாட்றாங்க. காலையில் மீனா சமைக்கட்டா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு என்ன பிடிக்காத சமையம்மா, என்கிட்டலாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கும்போது எங்கம்மாவா அப்படி வந்து மீனாவுக்கு கூப்பிட்டா மீனாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைப்பா, நம்ம சாப்பிட முடியுமா? நீ தானே சொல்லியிருக்க காலையில் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாய்வு, பூரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல அப்படிங்கும்போது நீ எங்கே கேட்குற, பூரினா தான் பத்து பதினஞ்சு சாப்பிடுதியே அப்படிங்கும்போது பூரி மணமாக இருந்தால் சாப்பிட்ருவேன் ரோகிணி, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. சரி வா கடையை திற அப்படிங்கிறாங்க. கடையை திறக்கிறாங்க. உடனே அசோக் சொல்கிறாங்க சொல்கிறாரு, சார் ரோகிணி மேடம் வந்தாலே நம்ம கடையில் நல்லாவே வியாபாரம் ஆகும், இன்றைக்கி பாருங்கள் நல்லாவே வியாபாரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணி போகிற நேரத்தில் நல்ல வியாபாரம் ஆகுது. கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நாசுக்காக பேசினா அவங்கள நம்ப வைக்கணும்னு மாதிரி ரோகிணி பேசுகிறாங்க. வாசல்ல நின்று பொருளை வாங்கணும்னு வராதவங்க கூட வாங்குறாங்க, அந்த அளவுக்கு நடக்குது. இப்போ அசோக் சொல்கிறாங்க, சார் ரோகிணி மேடத்தை வந்து பேசுனாங்கன்னா கண்டிப்பாக பொருள் வாங்கிறாங்க வாங்கிடுறாங்க அப்படிங்கும்போது அப்போ ரோகிணியே உங்கள் வேலையை பார்த்துட்டாங்கன்னா நீ உங்களுக்கு எதுக்கு நான் சம்பளம் தரணும் அப்படிங்கும்போது, சார் ரோகிணி மேடம் பில் போடும் போது தான் பேசுகிறாங்க, மற்றபடி பொருளோட விலை என்ன, இது எவ்வளோ நாள் நிலைக்கும் அப்படி இப்படின்னு எல்லாமே நாங்கள் தானே சொல்கிறோம் அப்படிங்கும்போது, அப்படியா சொல்கிற அப்படிங்கும்போது மனோஜ் எனக்கும் பெருசாக வந்து பார்லர் வேலை இல்லை, நானும் காலையிலே வந்து எப்போவுமே போல் இங்கே வந்துடட்டுமா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா தான் வர சொல்லிட்டாங்களே, உன் பாட்டில் வந்துடு, அதேமாரி பார்லர் வேலை வந்து வெயிட்டான அமௌண்ட்டுக்கு வந்தால் நீ பண்ணிடு அப்படிங்கும்போது மனோஜ் நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேங்க் மேனேஜர் இருக்கார், அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது நீங்கள் பார்லர் வைக்கணுங்கிறீங்க, உங்களுக்கு யாராவது வந்து பொறுப்பேற்றா நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறாங்க, நீங்கள் எனக்காக பொறுப்பேற்கீங்களா அப்படிங்கும்போது என்ன ரோகிணி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த கடை உங்கள் பேரில் தானே இருக்குது, நான் பார்லர் வைக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறேன், அதுக்கு நான் பொறுப்புன்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும் அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் நான் இது பண்ண முடியாது, ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட கடை இருக்குது அப்படிங்கும்போது மனோஜ் அந்த பார்லர் கடையும் கூட நம்மளே தானே, நம்மளுக்கு தானே வருமானம் வரப்போகுது அப்படிங்கும்போது ரோகிணி அதை நீ வைக்க போகிற, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது இன்னும் உங்கள் அம்மாவுக்கு நீ பயந்துக்கிட்டு தான் இருக்கியா அப்படிங்கும்போது இங்கே பாரு ரோகிணி, எங்கள் அப்பா பணத்தால் ஆரம்பிக்கப்பட்ட கடை, திடீர்னு கணக்கு வழக்கும்பாங்க. அம்மா முத்து என்ன சொல்லுவான், கடையை மட்டும் தான் நீ நடத்துத, ஓனர் எங்கள் அப்பா தான் அப்படிம்பான். அப்படி இருக்கும்போது வந்து நான் ஏதாவது லோனுக்குன்னு வாங்கி கொடுத்து அந்த விஷயம் தெரிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அந்த கடை வந்து முத்துக்கோ ரவிக்கோ கொடுன்னு அப்பாவே சொல்லிடுவார். ஏன் அம்மா கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. அம்மாவே ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. முன்னாடி மாதிரினா அம்மா வந்து இயல்பாக இருப்பாங்க, என் மேலே மட்டும் பாசம் வச்சுருப்பாங்க. இப்போ யாரையுமே கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. மீனாக்கிட்டேயோ முத்துக்கிட்டேயோ ரவிக்கிட்டேயோ சுதிக்கிட்டேயோ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக போய்டும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்கள் இப்படி பண்ணால் மட்டும்தான் நான் சொந்தமாக பார்லர் வைக்க முடியும் அப்படிங்கும்போது ரோகிணி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, உங்கள் அப்பா உங்கள் ஊரில் இருக்கார், அவர் வேறு கல்யாணம் முடிச்சிட்டாலும் அவருக்கும் கொஞ்சம் சொத்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கும்போது ஆகா ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால், சுத்தமாக இல்லைன்னு சொன்னால் மனோஜுக்கு நம்ம மேலே பாசமும் இருக்காது, பொருட்டாகவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். என்ன ஒரு நாலஞ்சு கோடி ரூபாய்க்கு கையில் சொத்து வச்சுருப்பாரு அப்படிங்கும்போது, சரி நாலஞ்சு கோடி ரூபான்னா உனக்கு அது பாதியாவது உங்கள் அப்பா தரணும்ல, ஒரு ரெண்டு கோடி ரூபாயாவது கிடைக்கும்ல, உங்கள் அப்பாட்ட பேசேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் பேசலாம், ஆனால் எங்கள் அப்பா ஃபோன் எடுக்காங்களான்னு தெரில அப்படிங்கும்போது, நீ ஏன்ட்ட வேணால் ஃபோன் நம்பர் தா, நான் வேணால் பேசுகிறேன் மாமா, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரோ ரோகிணிக்குன்னு நீங்கள் ரொம்ப கொடுக்காட்டிலும் இருக்கிறத கொடுக்கணும்ல, பாதியை கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது, மனோஜ் நீங்கள் கேட்குறது சரியாக இருக்காது, நான் கேட்குறேன் அப்படிங்கிறான். சரி ரோகிணி அதை கேளு, அது தந்தாருன்னா நம்ம ரெண்டு மூணு பார்லர் கூட வச்சு விட்றலாம், ஏன் இன்னொரு பர்னிச்சர் கடை கூட இன்னொரு ஏரியாவில் ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட பணம் கேட்டால் இவன் எங்கெல்லாமோ சுற்றி விட்றானே, தேவையில்லாத வேலை. சரி மனோஜ் நான் வெளில வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, ரோகிணி நீ இருந்தால் தான் வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லி அசோக் சொல்கிறான். பேசாமல் நீ இங்கேயே இருந்துறேன் அப்படிங்கும்போது, நான் பார்லர் வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் வேணும்ல மனோஜ், நீங்கள் பணம் தந்தீங்க அப்படின்னா நான் பார்லரை வச்சுட்டு ஆளை கூட போட்டுட்டு இங்கேயே உட்காந்துப்பேன் அப்படிங்கும்போது, அதுக்கெல்லாம் இப்போது நேரம் இல்லை அப்படின்னுட்டு இருக்கும்போது, ஆ சூப்பர் நேரம் சார், நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கோம், இன்றைக்கி நல்லா வியாபாரம் ஆகுது அப்படி இப்படின்னு பேசிக்கிங்க, இன்றைக்கி எவ்வளோ வசூலாகிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறேன். என்ன விஷயமா, எங்கள்கிட்ட பணம் வாங்கினது உங்களுக்கு மறந்துடுச்சு போல் அப்படிங்கும்போது, sir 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 எங்களுக்கு நீங்கள் பணம் எப்போ தருவீங்க, இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது அதை கொடுங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் மொத்தமாக உங்களுக்கு தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. மொத்தமாக தந்துடுறேன் மொத்தமாக தந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் நாமத்தை போட்டுட்ருக்கீங்க, இது லாயக்கப்படாது. ஏன்னா எங்களுக்கு எங்கள் பணம் வேணும், எப்போ தருவீங்க, இல்லையா இந்த கடையை நாங்கள் விற்றுட்டு நான் இதில் உள்ள பணத்தை எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது, இல்லை இது என் கடை இதெல்லாம் தர முடியாது அப்படிங்கும்போது, உங்கள் கடை உங்களுக்கு வந்து பெருசு, நாங்கள் உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு பணம் எப்போ கிடைக்கும்னு தொங்கிட்டு அலைவோமா, அது நடக்கவே நடக்காது. கதிரேசா முருகேசா ஆனைமலை அப்படி இப்படின்னு அஞ்சாறு பேரை சொல்லுதாங்க. சொல்லிட்டு நம்மளாம் வந்து இவனை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தால் லாயக்கப்படாது அப்படின்னு, என்ன இவன் அவனு பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி பேசுவாங்க? பணத்தை வாங்கும்போது உங்களை டீலராக சப் டீலர் ஆக்கிடுதேன்னு சொல்லி பணத்தை வாங்கினீங்க, இன்றைக்கி வரைக்கும் சப் டீலரும் ஆக்கலை, எங்களுக்கு பொருளும் தரல, எங்கள் பணமும் வரல, அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கோட்டு சூட்டோடு லாந்துவீங்க, நாங்கள் தெருவும் திண்ணையுமா அலையணுமா? இது லாய்க்கப்படாது. வண்டியை வர சொல்லு, இருக்க பொருளை பூரா ஏற்றிக்கலாம், ஏற்றிட்டு இதை வந்து ஒன்றுக்கு பாதியாக விற்றுட்டோம்னா கிடைக்கிற காசை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவன்ட்ட எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது, கடையில் பொருளை தொட்டிங்கன்னா அவ்வளோதான், இப்போ யாரை வர சொல்கிறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி முத்தை ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. உடனே முத்து வராரு. என்னங்க இங்கே பிரச்சனை அப்படிங்கும்போது, ஒரு பிரச்சனை இல்லை தம்பி, நீங்கள் யார், இவர் ஆளா அப்படிங்கும்போது, சார் இவனோட தம்பி தான், என் கடையில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொன்னால் என்னென்னு கேட்க வந்திருக்கேன், என்ன சார் அப்படிங்கும்போது, சார் தம்பிங்க நீங்களே கேளுங்க, இவரை நம்பி எங்களுக்கு சப் டீலர் தருவார், அந்த டிவி கம்பெனியில் உள்ள பொருளை பூரா நம்மகிட்ட தருவாருன்னு சொல்லிட்டு டெபாசிட் அமௌண்ட் கொடுத்தோம். இதை வச்சு நான் பீச் பங்களா வாங்கிட்டேன், அதில் நட்டப்பட்டு போனேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொல்லுதாரு. எங்களுக்கு அதில் என்ன சார் சம்மந்தம், எங்களுக்கு தேவை பணம், இல்லையா பொருள். அந்த சந்தோஷ் சார்கிட்ட ஃபோன் பண்ணால் நீங்கள் எதனால் மனோஜ்கிட்ட பேசிக்கோங்க, மனோஜ் சார் பணம் தந்தால் உங்களுக்கு நான் இப்போ டிவி அனுப்ப போகிறேன், இல்லைன்னா எப்படி அனுப்ப முடியும்னு கேட்குறாரு. அவர் சொல்வதும் சரி தானே சார், இவர் பணம் தர மாட்டுறாரு, அப்படி பணம் தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வியாபாரம் ஆனால் கூட எங்களை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம், அதுவும் கிடையாது அப்படிங்கும்போது மனோஜ் இப்போ எவ்வளோ வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்க, அதெல்லாம் வியாபாரமே ஆகலை அப்படிங்கும்போது அசோக் சொல்கிறார், ஒரு மூணு லட்ச ரூபா வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அந்த மூணு லட்ச ரூபாய் கொடு அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படிங்கிறாங்க. வந்த ஒரு ஆறு பேருக்கும் ஆளுக்கு ஐம்பதாயிரத்தை கொடுக்காரு. சார் ஐம்பதாயிரத்தை வச்சுக்கோங்க, மீதி பணத்தை எப்படி உங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாட்ட பேசிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லுதேன் சார். இவன் ஒரு டம்மி பீஸு சார், அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டான். இந்த கடை கூட எங்கள் அப்பா பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கடை தான். நியாயப்படி இந்த கடையில் எனக்கும் என் தம்பிக்கும் பங்கு உண்டு, நாங்கள் கூட இந்த கடையை எடுத்துக்கலாம், நாங்கள் அப்பன் கூட இவன் வச்சுக்கிடட்டும் மூத்தவன் நல்லா இருந்துட்டு போட்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் இவன் கடன்காரங்களுக்கு கூட கொடுக்காம ரொம்ப சங்கடப்படுத்தான் அப்படின்னு தெரியும் போது கஷ்டமாக இருக்குது. நான் எங்கள் அப்பாட்ட பேசிட்டு சொல்கிறேன் சார் அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கிட்ட மனோஜ் சொல்கிறாரு, அவங்களாம் போன பிறகு நீ நில்லு முத்து அப்படிங்கிறாங்க. எல்லோரும் கிளம்புனோடனே நீ எதுக்கு இப்படி சொன்ன, இப்படி சொன்னால் அப்பா குடும்பம் என்கிட்ட அங்கே பணம் இருக்குது, அப்போ நீங்கள் தான் கொடுக்கணும், குடும்ப சொத்தை விற்று தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு, உனக்கு தந்ததே பெரிய விஷயம், இதில் குடும்ப சொத்தை விற்று நீ வாங்கி வச்சுருக்க அனாவசிய கடனத்தை கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. வீட்டில் போய் முத்து அண்ணாமலைகிட்ட நடந்ததை சொல்லுதாங்க. அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நைட்டு கூப்பிட்டு மனோஜை பேசுகிறாங்க. மனோஜ் நீ என்னடா நினச்சிட்ருக்க, கடன்காரங்களுக்கு ஒழுங்காக கடனை கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது நான் வச்சுக்கிட்டா கொடுக்க கொடுக்க மாட்டேங்க, என்கிட்ட பணம் வரல வைக்கல அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அங்கிள் இவர் பொய் சொல்கிற மாதிரின்னு தெரியுது, டீலராக இவர் இருக்கார் அப்படின்னா மாதம் மாதம் கண்டிப்பாக அவர் ஒரு பணம் கொடுப்பாரு. கிட்டத்தட்ட அந்த பீச் பங்களா வாங்கி அந்த பிரச்சனை ஓடி ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஏழு எட்டு மாதமும் கண்டிப்பாக அந்த சந்தோஷ் சார் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்க தான் செய்வாங்க. ஏ ஏன்னா இவர் பொருள் எவ்வளோ வாங்குறாரோ, இவர் மூலமாக எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அந்த பொருளுக்கு கமிஷன் கொடுக்க தான் செய்வாங்க. அப்படிங்கும்போது இருப்பா நான் சந்தோஷ் சார் கால் பண்ணுறேன்னு சொல்லி சந்தோஷ் சார் கால் பண்ணுறாங்க. சந்தோஷ் சார் கால் பண்ணி பேசையில் எப்படி இருக்கீங்க, எது இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு, சார் மாதம் மாதம் மனோஜுக்கு பணம் கொடுத்துட்ருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், மா போ நான் வந்து அந்த லிஸ்ட்டே தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு மாதத்துக்கு லிஸ்ட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காரு. எப்பா கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காருப்பா அப்படிங்கும்போது, டேய் அறுபது லட்ச ரூபா என்ன செஞ்ச அப்படின்னோடனே மனோஜ் திரு திருன்னு முழிக்காங்க. அந்த அறுபது லட்ச ரூபா வந்தது கூட ரோஹிணிகிட்டே சொல்லலை. அந்த பணத்தை அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் கடன்காரன் கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காரு தவிர்த்து, மனோஜ் ஏன்ட்ட கூட நீங்கள் சொல்லலை அப்படிங்கும்போது விஜயா வராங்க. டேய் மனோஜ் என்னடா பண்ண அந்த பணத்தெல்லாம் அப்படிங்கும்போது, ஏம்மா அந்த பணம்லாம் பத்திரமா இருக்குது அப்படிங்க. பத்திரமா இருக்கா, அப்போ கடன்காரன் கொடுக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இல்லைப்பா கடன்காரங்க கொடுத்துட்டா நம்மளுக்கு அந்த பணம் சேவ் ஆகாதுல்ல, எனக்கு அந்த பீச் பங்களா வாங்கணும்னு ஆசையாயிருச்சு, கொஞ்சம் பணம் சேர்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு நல்ல பீச் பங்களா வாங்கலாம்னு சொல்லி தான் என் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை, ச்சீ நீ எல்லாம் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு கடன்காரங்களாம் வர சொல்லு முத்து, இந்த பணத்தை முதல்ல செட்டில் பண்ணுவோம் அப்படிங்க. இல்லைப்பா கடன்காரங்களாம் கொடுக்கவே மாட்டேன், அது சரியே வராது அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்லுதாரு. கடை உன்கிட்ட இருக்கணும், நீ டீலராக இருக்கணும் அப்படின்னா கடன்காரங்களோட பணத்தை பூரா நீ செட்டில் பண்ணுற. அப்படி செட்டில் பண்ணலை அப்படின்னா மறு நிமிஷம் கடையோட ஓனரு முத்தாவோ இல்லை ரவியாவோ இருப்பான். அது போக அந்த சந்தோஷ் சார்ட்ட எப்படி பேசணுமோ பேசி டீலரே மாற்றிடுவோம் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் திரு திருன்னு முழிக்காரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.